காம்படேட்டிவ் எக்ஸாம்னு வரும்போது நாம வந்து காம்படேட்டிவ் தகுந்த தகுந்த மாதிரி தான் நம்மள ப்ரிப்பேர் பண்ணிக்கணுமே தவிர நான் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறதுனால எனக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நம்ம வைக்கிறது கிடையாது நாம வந்து அவங்களுடைய நாலேஜ் செக் பண்றதுக்காக மட்டும் தான் நம்ம கொஸ்டின் அளவுக்கு வந்து நம்ம கொஸ்டின் பண்றோம் அப்படின்றது மட்டும் தான் இப்ப வந்து பண்ணிட்டு இருக்கிறது அதுல குரூப் போர்ல முடிஞ்சு போயிடுச்சு அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் டஃபா வந்தது இல்லன்னு சொல்லவே இல்ல குரூப் டூக்கு எந்த மாதிரி இருக்கும்னா ஆல்மோஸ்ட் வந்து டஃபா தான் இருக்கும் கொஸ்டின் பேப்பர் டஃபா தான் இருக்கும் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழ்ல எழுதுறத நானே சொல்லி முடிச்சிடறேன் கேட்டுக்கோங்க நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் டவுட் இருக்கா அப்ப கேளுங்க நானும் சொல்றேன் தமிழ்ல பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா டஃபா தான் இருக்கும் உங்க இலக்கணத்தை நீங்க வந்து மேலோட்டமா படிக்காதீங்க இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நல்லா இன்டெப்டா போய் படிங்க நம்ம மேக்ஸ்ல எப்படி வந்து நம்ம கேல்குலேட்டிவா படிக்கிறோமோ அனாலிட்டிக்கல் திங்கிங்ல லாஜிக்கல் திங்கிங் பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி இலக்கணத்திலயும் வந்து உங்களுக்கு உள்ள போய் நல்லா ஸ்ட்ராங்கா அதாவது புக்ஸ் இலக்கணம்னு தனியா இருக்கிற புக்ஸ் வாங்கி அத ப்ரிப்பேர் பண்ணுங்க ஓகேங்களா நம்ம சோஃபர் ஸ்கூல்ல இருக்கிற புக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இலக்கணம் வந்து இன்டெப்தா இருக்கவே இருக்காது சொல்லிட்டீங்களா இருக்கும் என்னுடைய கேள்வி என்னன்னா இந்த கலை சொற்கள் என்ன மேம் கான்செப்ட் வைஸா நீங்க படிக்க சொல்றீங்க அந்த கலைச்சொற்கள் எங்க இருந்து மேம் நாங்க ரெஃபர் பண்ணி படிக்க முடியும் சொல்லுங்க நம்ம மரபு தொடர்ந்து சொல்லுங்க சொல்லுங்க மேம் கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்சுவலா உங்களுக்கு கலை சொற்கள்னா என்ன மேம் மீனிங் நீங்களே சொல்லுங்க எவ்வளவு இருக்கு மேம் கடல் போல இருக்கு மேம் எவ்வளவு மேம் நாங்க ரெஃபர் பண்ண முடியும் எவ்வளவு படிக்கிறது நாங்க சொல்லுங்க இவ்வளவு நாளா வந்து நீங்க இவ்வளவு நாளா நீங்க பின்பற்றி வந்தது வந்து இதான மேம் திடீர்னு ஒரு மாடல் கொஸ்டின் எதுவுமே நீங்க கொடுக்காம இப்படி பண்ணீங்கன்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இவ்வளவு நாளா நான் வந்து ஓகே ஒரே மாதிரி தான் நானும் படிச்சிட்டு இருந்தேன் இதே மாதிரி தான் படிப்பேன் அப்படின்றதுக்கோ அப்படி நாங்க சொல்ல வரல மேம் எங்களுடைய கருத்து என்னன்னா ஹலோ அது எப்படி மேம் நீங்க क्वेश्चन பேப்பர் நீங்க ஜட்ஜ் பண்றதுக்கு இது क्वेश्चन பேப்பர் நாங்க ஜட்ஜ்ல பண்ணல மேம் இப்போ அப்படியே கொடுங்க அப்படிங்கறது நீங்க ஜட்ஜ் பண்றீங்க மேம் அந்த மாதிரி நாங்க எதிர்பார்க்கவும் இல்ல மேம் நீங்க ஒரு மாடல் क्वेश्चन நீங்க விட்டுட்டு இந்த மாதிரி கேட்றீங்கனா ஓகே இந்த மாதிரி தான் இனி வரப்போற இருக்கும் அது இல்ல மாடல் क्वेश्चन பேப்பர் விட்டுட்ட மாடல் क्वेश्चन பேப்பர்ல இருக்கிற ஒரு 100 क्वेश्चन வந்து ஓகே டஃப்பா இருக்குன்னா அந்த 100 क्वेश्चन நீங்க நெக்ஸ்ட் என்ன தெரியுமா கேப்பீங்க அந்த மாடல் क्वेश्चन நூறு क्वेश्चन எங்க இருந்து கேட்டிங்கன்னு தான் கேட்பீங்க கரெக்ட்டா சோர்ஸ் தான மேம் நம்ம கேட்க முடியல அதனால அந்த சோர்ஸ் தான மேம் கேக்குறோம் நாங்க வேற எதுமே கேட்கல இத படிக்க மாட்டோம் அது படிக்க மாட்டோம்னு சொல்லல நீங்க இலக்கணத்துக்கு எவ்வளவு ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கு மேம் இலக்கணத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு books மேம் நாங்க தேடி படிக்க முடியும் நீங்களே சொல்லுங்க மேம்

இந்த சோர்ஸ்ல டென்த் புக் வரைக்கும் தான் நீங்க சொல்லி இருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்க போட்டோ எடுத்து அனுப்புங்கம்மா ஆனா நீங்க சொல்ற பதில் வந்து உண்மைக்கு ஏத்துற மாதிரியே இல்லம்மா மேம் உண்மைக்கு ஒரு தேர்வர்கள் வந்து பேர் கரெக்ட்டா ஒரு விஷயம் இங்க பாருங்க நாங்களும் அந்த எக்ஸாம்ஸ்ல எழுதிட்டு தான் வந்திருக்கோம்

வந்து இருக்கு நீங்க எல்லாமே எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்க ஆதங்கத்தை எங்க கிட்ட போன்ல நீங்க பேசி உங்க எனர்ஜி வேஸ்ட் ஆகுது நாங்க சொல்லி புரிய வச்சாலும் உங்களுக்கு வந்து இல்ல நீங்க சொல்றது வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்ல மேம் நீங்க உங்க பதவியில உக்காந்து நீங்க பேசுறீங்க நான் அப்படி ஏத்துக்கிற மாதிரி உங்களோட குரல மட்டும் நான் கேக்குறேன் மேம் மேம் இது வந்து என்னோட குரலா நான் ஏத்துக்கல நான் வந்து எல்லார்கிட்டயே ஒட்டுமொத்தமா வைக்கிற ஒரு கோரிக்கையா தான் அத கேக்குற ரெஃபரன்ஸ் புக் எங்களுக்கு எங்க சொல்லுங்க நீங்க மெயில்ல வைங்கமா உங்க ஒட்டுமொத்த கோரிக்கை செட் மெயில்ல வெச்சீங்கன்னா அத நாங்க எடுத்துட்டு போய் ஒரு ப்ரூஃபா எடுத்துட்டு போய் நாங்க ஹையர் ஆபீசர்ஸ் கிட்ட கொடுப்போம் நீங்க என்கிட்ட பேசி அதை நாங்க வந்து சொன்னாலும்

வேற என்ன வளர்க்கலாம் படிங்க படிக்க நீங்க நீங்க சொல்றீங்க வந்து வந்து சொல்ற இந்த அதெல்லாம் படிக்க ரெடிதான் கான்செப்ட் இப்ப மேக்ஸ்ல வந்து நீங்க வந்து புக்ல ஸ்கூல் புக் சோர்ஸ் தான் நாங்க சொல்ல மாட்டோம் ஏன்னா வந்து இந்த கான்செப்ட்னா இதுதான் கூட்டினா ரெண்டு புணர்ச்சி விதினா உடம்புமே புணர்ச்சி எல்லா புணர்ச்சியும் நாங்க ரூல்ஸ் எல்லாம் மனப்பானம் பண்ணிருக்கோம் கலை சொற்கள்ல எங்க இருக்கு பழமொழில எங்க இருக்கு இல்ல கான்செப்ட் எங்க இருக்கு இதான் எங்களோட கேள்வி அதுக்கு நாங்க எவ்ளோ புக்ஸ் படிக்க முடியும் ஊர் ஃபுல்லா இருக்க லைப்ரரியில இருக்க எல்லா புக்ஸையும் படிச்சுட்டு இருக்க முடியுமா நீங்க சொல்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா எங்களோட கோரிக்கை இதுதான் எந்த ஒரு சோர்ஸ் புக் ஒரு சோர்ஸ் புக் கொடுங்க பேப்பர் பாருங்க அப்ப டிஃபரன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் ஓகேங்களா இந்த ஒரு தடவை க்வெஸ்சன் பேப்பர் டஃப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இதையே

படிச்சு தோத்துட்டா கூட பரவாயில்ல எங்க இருந்து கேட்டாங்கன்னே தெரியாம இருக்கும்போது எவ்வளவு மன வேதனையா இருக்கும் நீங்களும் ஒரு எக்ஸாம் எளிதானே போயிருப்பீங்க சொல்லுங்க ஒரு தேர்வர்களை மனநிலை நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆதங்கம் உங்களுக்கு புரியலையா நான் உங்களுக்கு திட்டல உங்களை எதுவும் நான் சொல்லல நான் ஹார்ஸா கூட நான் சொல்லல என்னோட ஆதங்கத்தை தான் நான் கொட்டுறேன் என்ன நீங்க படிக்கணும்னு சொல்லுங்க வேணா படிக்க ரெடியா இருக்கும் ஆனா ஒரு சோர்ஸ் புக் கொடுங்க அதுதான் எங்களோட கோரிக்கை இது படிங்கம்மா இதுல இருந்து நீங்க ஆயிரம் புக்கு கொடுங்க ஆயிரம் பக்கம் இருக்கிற புத்தகங்கள் கொடுங்க நாங்க அதை கூட படிக்க ரெடியா இருக்கோம் யாரு எதுக்கும் சதச்சவங்க கிடையாது எல்லாத்தையும் எவ்வளவோ எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி தான் அதுக்குள்ள வந்திருக்கும் இங்க வந்து நீங்களும் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ண டிஎன்பிசி தான் ஒரு கீழே இருக்க ஒரு தலைமுறையே மாத்தி கொண்டு வருது மேல எவ்வளவு குடும்பம் கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடு கூட வழி இல்லாம படிச்சு எவ்வளோ பேர் உள்ள போயிருக்காங்க இப்ப அங்க ஏன் அடிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அதுதான் மேம் என்னோட கேள்வி